சஞ்சனா என்ற ஒரு வசதியான வீட்டுப் பெண் ஒவ்வொரு காலையும் தன் கணவர் மணீஷுடன் காரில் அமர்ந்து நகரத்தின் நெரிசலான சாலைகள் வழியாக அலுவலகம் செல்வாள். மற்றவர்களைப் போல டிராஃபிக் அவர்களுக்கு வெறும் ஒரு தடையாக இருந்தது. ஆனால் ரெட் சிக்னலில் நின்றதும் ஏதோ ஒன்று நடக்கும். அது அவர்கள் இதயத்தை தொடும். ஒவ்வொரு நாளும் சிறிய குழந்தைகள் அவர்கள் காருக்கு அருகில் வந்து எதையாவது விற்பார்கள், எதையாவது யாசிப்பார்கள். அவர்களில் ஒருவன்தான் குணால். வயதும் அதிகமில்லை, உயரமும் இல்லை. வெறும் பத்து முதல் பதினோரு வயதுள்ள ஒரு சின்னஞ்சிறு சிறுவன். சில நேரங்களில் அவன் பலூன்களை ஏந்திக் கொண்டு ஓடி வந்து காருக்கு அருகில் வருவான். சில நேரங்களில் கையில் பழைய புத்தகங்கள், சில நேரங்களில் வண்ணமயமான பூக்கள். அவனது பேச்சுகள் அவ்வளவு இனிமையாக இருக்கும். அதை கேட்டால் யாரோ ஒரு தேவதை சாலையில் இறங்கி வந்தது போல இருக்கும். ஒரு நாள் அவன் ஜன்னல் அருகே வந்து சொன்னான், ஆண்டி, பலூன் வாங்கிக் கொள்ளுங்கள், உங்கள் குழந்தைகள் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். சஞ்சனா புன்னகைத்தாள். நான் பலூனை வைத்து என்ன செய்வது? உங்கள் குழந்தைக்கு கொடுத்து விடுங்கள். சஞ்சனா சிரித்துக்கொண்டே சொன்னாள். அட, எனக்கு குழந்தைகள் இல்லை. குணால் அப்பாவித்தனமாக தலையாட்டினான். ஆண்டி, வாங்கிக் கொள்ளுங்கள், காலையிலிருந்து ஒன்று கூட விற்கவில்லை. அவனது இந்த வார்த்தை சஞ்சனாவின் இதயத்தில் ஈரத்தை இறக்கியது. அவர் இரண்டு பலூன்களை வாங்கினார். கார் முன்னே சென்றது. சில நாட்களுக்குப் பிறகு அதே இடம், அதே பரபரப்பு. ஆனால் குணால் இல்லை. சஞ்சனா பதற்றத்துடன் கண்ணாடியின் வெளியே பார்த்து கொண்டிருந்தாள். இதயம் சொல்லிக் கொண்டிருந்தது, இன்று அவன் தென்படமாட்டான், ஏதோ தவறு நடந்துள்ளது. அப்போது இரண்டு நான்கு குழந்தைகள் ஓடி வந்தனர். மேடம், நீங்கள் குணாலை தேடுகிறீர்களா? சஞ்சனாவின் மூச்சு நின்றது. என்ன, அவன் எங்கே? அந்த குழந்தைகளின் குரல் உருகுவது போல இருந்தது. அக்கா, அவனுக்கு விபத்து நடந்துவிட்டது. உலகம் ஒரு கணத்தில் ஸ்தம்பித்தது போல ஆனது. என்ன? எப்படி? எப்போது? அவனது நிலை எப்படி இருக்கிறது? அக்கா, ஒரு கார் மோதிவிட்டு ஓடிவிட்டது. அவனது தலை பிளந்து விட்டது. மக்கள் அவனை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் அவர்கள் சொன்னார்கள், பிழைப்பதற்கான வாய்ப்பு மிகக் குறைவு என்று.
சஞ்சனாவின் கைகள் நடுங்கத் தொடங்கின. கண்களிலிருந்து கண்ணீர் தானாகவே விழத் தொடங்கியது. இதயத்தில் ஒரு விசித்திரமான வலி எழுந்தது, குணாலுக்காகவும் மற்றும் ஏதோ ஒரு சொல்லப்படாத கசப்பான நினைவிற்காகவும்.
இந்த விபத்து வெறும் ஒரு குழந்தையின் வலி மட்டுமல்ல, மாறாக அவளது வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மையை கொண்டு வரப்போகிறது என்று அவருக்கு சிறிதும் தெரியாது. அந்த உண்மை எதனால் அவளது கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் அனைத்தும் அதிரப் போகிறது. ஒரு அப்படிப்பட்ட வெளிப்பாடு, அதை கேட்டால் அவளது உலகம் சிதறிவிடும். மற்றும் இந்த ஆவாவி சிறுவன் குணால் அவன் வேறு யாருமல்ல, மாறாக அவளுடைய தொலைந்து போன மகன். அவனை பிறந்தவுடனேயே ஒரு கட்டாயம் அவளிடமிருந்து பறித்துக் கொண்டது. சஞ்சனா இதை கேட்டதும் அவளது மூச்சு நின்றுவிட்டது போலானது. பயந்த குரலில் அவள் சொன்னாள், உங்களால் என்னை அவன் வீட்டிற்கு அழைத்து செல்ல முடியுமா? அந்த சிறுவர்கள் உடனே சொன்னார்கள், ஆமாம் ஆண்டி, அவன் எங்கள் வீட்டிற்கு அருகிலேயேதான் வசிக்கிறான். சஞ்சனா மனீஷை பார்த்தாள். அவளது கண்களில் பதற்றம் தெளிவாக தெரிந்தது. மனீஷ், என்னை இங்கேயே இறக்கிவிடு. என் இதயம் ஏதோ நன்றாக தெரியவில்லை. நான் அவனை பார்க்க சென்றே தீர வேண்டும். மனீஷ் ஆழ்ந்த மூச்சுவிட்டு சொன்னான், சரி, நீ போ, நான் கடையை திறக்க வேண்டும். ஆனால் எதுவாக இருந்தாலும் உடனே எனக்கு ஃபோன் செய். மனீஷ் அவளை அங்கேயே இறக்கினான். சஞ்சனா ஒரு சிறு குழந்தையை தன்னுடன் கூட்டிக் கொண்டு ஆட்டோவில் அமர்ந்தாள் மற்றும் படபடக்கும் இதயத்துடன் குணால் வசிக்கும் அந்த தெருவை நோக்கி புறப்பட்டாள். ஆட்டோ நின்றது மற்றும் சஞ்சனா இறங்கியதும் அவளது பார்வை ஒரு முதிய பெண்மணி மீது விழுந்தது. அவரை பார்த்ததும் சஞ்சனா திகைத்து நின்றாள். இது இது அந்த பெண்மணி! அவரை அவள் நன்றாக அறிவாள். அங்கு அந்த முதிய பெண்மணியும் அவளை பார்த்ததும் திகைத்து நின்றார் மற்றும் அடுத்த கணமே விம்மி விம்மி அழத் தொடங்கினார். அவர் நடுங்கும் குரலில் சொன்னார், நான் நான் உன் மகனை காப்பாற்ற முடியவில்லை. சஞ்சனாவின் காலடியில் பூமி நழுவியது. என்ன? அவன் அவன் என் மகன் குணாலா? அந்த முதிய பெண்மணி கண்ணீரை துடைத்துக் கொண்டே தலையாட்டினார். ஆமாம், அவன்தான் உன் குணால், அவன்தான். இவ்வளவு கேட்டதும் சஞ்சனா மார்பில் அடித்துக் கொள்ளத் தொடங்கினாள். என் தலையெழுத்தே இப்படியாகிவிட்டது. பத்து ஆண்டுகளுக்குப் பிறகு என் குழந்தை என் முன்னால் நின்றிருந்தது. என்னால் அவனை அடையாளம் கூட காண முடியவில்லை. சஞ்சனா அழுது கொண்டே சொன்னாள், அவன் எங்கே? நிலைமை எப்படி இருக்கிறது? நான் அவனை பார்க்க வேண்டும், இப்பொழுதே. தெருவில் இருந்த பெண்கள் கூடத் தொடங்கினர். ஒருத்தி கேட்டாள், இவள் யார்? இவள் ஏன் இவ்வளவு பதற்றமாக இருக்கிறாள்? குணாலின் பாட்டி கண்ணீரை துடைத்துக் கொண்டே சொன்னார், அட, இவள்தான் அவனது உண்மையான தாய். நாலாபுறமும் அமைதி நிலவியது. யாருக்கும் நம்பிக்கை வரவில்லை. ஏனென்றால் இவ்வளவு பணக்கார பெண்ணின் குழந்தை இந்த நிலையில் எப்படி வாழ்கிறான் என்று. சஞ்சனாவின் அழுது கொண்டிருந்த குரல் அந்த முழு பகுதியிலும் எதிரொலித்தது. குணால், என் குழந்தையே, குணால்!
இந்த துயரமான உண்மையை புரிந்து கொள்ள நாம் கால இயந்திரத்தில் சற்று பின்னோக்கிச் செல்ல வேண்டும்.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொல்கத்தாவில் வசிப்பவள் சஞ்சனா. அப்போது வெறும் பத்தொன்பது வயதுதான். அவளுக்கு அஜய் மீது காதல் ஏற்பட்டது. இருவரும் திருமணம் செய்ய விரும்பினர். ஆனால் சஞ்சனாவின் குடும்பம் இந்த திருமணத்திற்கு எதிராக இருந்தது. எவ்வளவு புரிய வைத்தும் சஞ்சனா கேட்கவில்லை. மற்றும் ஒரு நாள் அவள் அஜயுடன் ஓடிப்போய் திருமணம் செய்து கொண்டாள். அவர்கள் இருவரும் நகரில் ஒரு சிறிய வாடகை வீட்டில் வசிக்கத் தொடங்கினர். ஆனால் இந்த நடவடிக்கையால் அவளது குடும்பம் தங்களது கவரமம் பறிபோனதாக கருதியது மற்றும் அவர்கள் சஞ்சனாவுடன் அனைத்து உறவையும் துண்டித்தனர். ஓராண்டுக்குப் பிறகு சஞ்சனா ஒரு அழகான மகனை பெற்றெடுத்தாள், குணால். ஆனால் இதற்கிடையில் அவளுக்கு அஜயின் உண்மை என்னவென்று தெரிய வந்தது. அஜய் ஒரு பயங்கரமான கும்பலுடன் தொடர்பிலிருந்தான். பணத்திற்காக கொலை செய்பவன். சஞ்சனா அவனுக்கு நிறைய புரிய வைத்தாள். அஜய், இந்த பாதை சரியில்லை. ஒரு நாள் இந்த ஆட்களே உன்னை கொன்று விடுவார்கள். நம் வாழ்க்கை அழிந்துவிடும். ஆனால் அஜய் மாறவில்லை. ஒரு நாள் அதுவே நடந்தது. எதைக் கண்டு சஞ்சனா எப்போதும் பயந்தாளோ, அஜயின் எதிரிகள் அவனை கொலை செய்தனர். சஞ்சனா உடைந்து போனாள். அவளிடம் வீடும் இல்லை, ஆதரவும் இல்லை. அவளால் பிறந்த வீட்டிற்கும் செல்ல முடியாது. ஆனால் அவளிடம் அவளது மகன் இருந்தான். அவனை சார்ந்தே அவள் வாழ வேண்டும். இதற்கிடையில் அவளது பெற்றோருக்கு அஜய் இறந்த செய்தி தெரிந்ததும் அவர்கள் மீண்டும் வந்து சொன்னார்கள், மகளே, நடந்தது நடந்துவிட்டது. நீ இன்னும் இளமையாக இருக்கிறாய். நாங்கள் உனக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்கிறோம். ஆனால் ஒரு நிபந்தனை விதித்தனர். நீ இந்த குழந்தையை மறக்க வேண்டும். சஞ்சனா அதிர்ந்து போனாள். நான் என் குழந்தையை எப்படி விட்டுவிடுவேன்? ஆனால் அவர்கள் சொன்னார்கள், இந்த குழந்தை இருந்தால் யார் உன்னை திருமணம் செய்வார்கள்? அங்கிட்டு அஜயின் பெற்றோரும் வந்தனர் மற்றும் சொன்னார்கள், நீ உன் வாழ்க்கையை அமைத்துக்கொள். நாங்கள் குணாலை வளர்த்துக் கொள்கிறோம். அவன் எங்கள் ரத்தம். நிறைய யோசித்த பிறகு கண்ணீர் கடலில் மூழ்கிக் கொண்டே சஞ்சனா தனது சின்னஞ்சிறு குணாலை அவனது தாத்தா பாட்டியிடம் ஒப்படைத்துவிட்டு தனது பெற்றோருடன் சென்றாள். சஞ்சனாவின் பெற்றோர் தனது மகளின் கடந்த காலத்தை அழிக்கும் முயற்சியில் அவளுக்கு ஒரு நல்ல மற்றும் பண்பான பையன் மணீஷின் வரனை நிச்சயம் செய்தனர். மணீஷை சந்தித்தாள், பேசினாள் மற்றும் சில சந்திப்புகளுக்குப் பிறகு குடும்பத்தினர் திருமணத்தை உறுதி செய்தனர். ஆனால் இந்த உறவின் அடித்தளம் ஒரு உண்மை மறைக்கப்பட்டிருந்தது. சஞ்சனாவின் முழு கடந்த காலமும் மணீஷிடம் மறைக்கப்பட்டிருந்தது. அவனிடம் சஞ்சனா திருமணமாகவில்லை, நேரான பெண் என்று சொல்லப்பட்டிருந்தது.
சில நாட்களுக்குப் பிறகு கோலாகலமாக திருமணம் நடந்தது. திருமணத்திற்குப் பிறகு சஞ்சனா மும்பை வந்தாள். மணீஷ் மும்பையில் வசித்தான். படித்த பண்பான குடும்பத்திலிருந்து.
சஞ்சனாவின் அழகிலும் அவளது ஆழமான நற்பண்புகளிலும் அவன் எவ்வளவு ஈர்க்கப்பட்டான் என்றால், திருமணத்திற்குப் பிறகு ஒவ்வொருவரிடமும் இப்படிச் சொல்லிக் கொண்டிருந்தான், நான் உலகின் மிகச்சிறந்த பெண்ணை திருமணம் செய்திருக்கிறேன். மணிஷிற்கு சஹாரா மார்க்கெட்டில் மொபைல் கடை இருந்தது. சில பணியாளர்களும் இருந்தனர் மற்றும் வேலை அவ்வளவு நன்றாக நடந்தது. வீட்டில் பணக்குறைபாடு எப்போதும் உணரப்படவில்லை. மெல்ல மெல்ல சஞ்சனாவும் கடையில் உதவி செய்யத் தொடங்கினாள். இருவரும் சேர்ந்து வேலை செய்வார்கள், டீ குடிப்பார்கள், சிரிப்பார்கள். வாழ்க்கை ஸ்வர்க்கமானது போல ஆனது. ஆனால் வாழ்க்கையின் விசித்திரமான நிலையை பாருங்கள். சஞ்சனாவின் உலகம் சீராகிக் கொண்டிருந்தபோது அதே நேரத்தில் அவளால் விடப்பட்ட குழந்தை குணாலின் வாழ்க்கையில் புயல் வரப்போகிறது. குணாலின் தாத்தா திடீரென்று இறந்துவிட்டார். அவர் சென்றதும் வீட்டில் சூழல் வாரியது. தினசரி பேச்சுகள் தொடங்கின. இந்த குழந்தையை அவனது தாய் விட்டுவிட்டு ஓடிவிட்டாள். இப்போது நாம் ஏன் இவனை வளர்க்க வேண்டும்? அனாதை இல்லத்தில் கொடுத்து விடுங்கள், சுமை குறையும். ஆனால் குணாலின் பாட்டி ஒரு கல்லைப் போல உறுதியாக இருந்தார். அவர் சொல்வார், இது என் அஜய், என் மகனின் கடைசி அடையாளம். நான் இவனை எங்கும் அனுப்ப மாட்டேன். இந்த விடாப்பிடியால் தினசரி வீட்டில் சண்டைகள் நடந்தன. ஒரு நாள் குணாலின் பெரிய அத்தை அங்கு வந்தார். அவர் பார்த்தார், குடும்பத்தில் எங்கும் பதற்றம்தான் இருக்கிறது என்று. அத்தை பாட்டியிடம் சொன்னார், அம்மா, இவ்வளவு சண்டை நடக்கிறது என்றால் குழந்தையை என்னிடம் கொடுத்துவிடு. எனக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். நான் இவனை மும்பைக்கு அழைத்துச் செல்கிறேன். பாட்டி உடனே தலையாட்டினார். இல்லை, நான் யாரையும் நம்ப மாட்டேன். இவன் என்னுடனேயே இருப்பான். அத்தை புரிய வைத்தார். சரி, அப்படியென்றால் நீங்கள் என்னுடன் வாருங்கள். நான் எங்கு இருப்பேனோ அங்கேயே நீங்களும் இருப்பீர்கள். இவ்வாறு குணால் தனது பாட்டியுடன் மும்பை வந்தான். காலம் கடந்தது. குணால் இப்போது பத்து வயதாகிவிட்டது. ஆர்வமுள்ள, குறும்பான மற்றும் உலகத்தை தனது பாணியில் புரிந்து கொள்ள முயற்சிப்பவன். ஒரு நாள் அவன் பார்த்தான், அவனது வயதுடைய குழந்தைகள் தினமும் பாக்கெட்டில் பணத்துடன் வீட்டிற்கு திரும்புவதை. அவன் கேட்டான், நீங்கள் பணம் எங்கிருந்து கொண்டு வருகிறீர்கள்? குழந்தைகள் சிரித்துக் கொண்டே சொன்னார்கள், மும்பையின் சாலைகளிலிருந்து ரெட் சிக்னலில் கார்களுக்கு அருகே சென்று யாசிக்கிறோம். குணாலின் மனதிலும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை எழுந்தது. அவன் சொன்னான், நானும் உங்களுடன் வருவேன். ஆனால் பாட்டி கடுமையாக மறுத்துவிட்டார். பிச்சை எடுப்பது மிகவும் கெட்ட விஷயம் மகனே. குணால் ஒரு குறும்பு புன்னகையுடன் சொன்னான், பாட்டி, நான் பிச்சை எடுக்கப் போவதில்லை, நான் பொருட்களை விற்பேன். பாட்டி விருப்பமில்லாமல் சம்மதித்தார். ஆனால் அவனை தடுக்க முடியவில்லை.
இப்படி குணால் சில பலூன்களை வாங்கினான் மற்றும் ரெட் சிக்னலில் விற்கச் சென்றான். சில நேரங்களில் பலூன்கள், சில நேரங்களில் பூக்கள், சில நேரங்களில் புத்தகங்கள், கையில் எது கிடைக்கிறதோ அதை விற்பான்.
இதே நேரத்தில் அவனது வாழ்க்கையில் எந்த அடையாளமும் இல்லாமல் அவனது உண்மையான தாய் மீண்டும் வந்திருந்தாள், சஞ்சனா. ஆனால் இருவரும் ஒருவரை ஒருவர் அடையாளம் காண முடியவில்லை. சஞ்சனா உள்ளுக்குள் தனது மகனை ஒவ்வொரு நாளும் நினைத்துக் கொண்டிருப்பாள். ஆனால் அவளது பெற்றோர் கண்டிப்பான உத்தரவு போட்டிருந்தனர். ஒருபோதும் குணால் பெயரை எடுக்காதே, யாராவது தெரிந்து கொண்டால் வாழ்க்கை கெட்டுவிடும். எனவே அவள் அமைதியாக இருந்தாள். தனது கண்ணீரை கூட யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. எப்போதாவது பிறந்த வீட்டிற்குச் சென்றால் இவ்வளவுதான் தெரிய வரும். குணால் தனது அத்தையுடன் மும்பை சென்று விட்டான். எவ்வளவு முரண்பாடு! தாயும் மகனும் ஒரே நகரத்திலிருந்தனர், ஒரே சாலையில் நின்றிருந்தனர், ஒரே காற்றில் சுவாசித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் அடையாளத்தின் கயிறு அறுந்துவிட்டிருந்தது. சஞ்சனா பலமுறை அவனிடம் பெயர் கேட்டாள், வீடு கேட்டாள். குணால் சொன்னான், நான் என் பாட்டியுடன் வசிக்கிறேன். ஆனால் அந்த பாட்டிதான் தனது மகனை மடியில் வைத்து வளர்த்தவர் என்று அவள் அறிந்திருக்கவில்லை. பிறகு எந்த நாளில் அவள் குணாலை தேடிக்கொண்டு அவன் வீட்டிற்குச் சென்றாளோ மற்றும் பாட்டியை நேரில் பார்த்தாளோ, இதயத்தில் ஒரு மின்னல் வெட்டியது. இது இது என் மகன்தானா? பாட்டி நடுங்கும் குரலில் சொன்னார், ஆம் மகளே, இவன்தான் உன் குணால். அவனுக்கு விபத்து நடந்துவிட்டது. அவள் அலறினாள், அவன் எங்கே? என்னை இப்பொழுதே அவனிடம் அழைத்துச் செல்லுங்கள். அவனது பாட்டி தழுதழுத்த குரலில் சொன்னார், அவனை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளதாக. அவனது அத்தை கூட அவனது நிலை குறித்து ஒன்றும் அறிந்திருக்கவில்லை. காயம் மிகவும் தீவிரமாக இருந்தது என்பது மட்டுமே தெரியும். அருகில் நின்றிருந்த சில பெண்கள் அவளது கையை பிடித்துச் சொன்னார்கள், வா சகோதரி, நாங்கள் உன்னை அழைத்துச் செல்கிறோம். சஞ்சனா ஒரு ரோபோவைப் போல அவர்களுடன் சென்றாள். ஆன்மா உடலை விட்டு பிரிந்தது போல இருந்தது. மருத்துவமனை சென்றதும் குணாலின் அத்தை அவளை பார்த்ததும் விம்மி அழத் தொடங்கினார். அவர் சொன்னார், டாக்டர்கள் சொல்கிறார்கள் வாய்ப்பு மிகக் குறைவு என்று. வாய்ப்பு, இதுதான் அந்த வார்த்தை. அந்த நேரத்தில் சஞ்சனாவின் உலகத்தை உடைத்துக் கொண்டிருந்தது. அவள் நடுங்கும் குரலில் சொன்னாள், அப்படிச் சொல்லாதீர்கள், அவன் என்னை விட்டு போகக்கூடாது என்று வேண்டிக் கொள்ளுங்கள். ஆறு மணி நேரம் கடந்தது. ஒவ்வொரு நிமிடமும் ஒரு மலையைப் போல கனமாக இருந்தது. ஐசியூ கதவு மூடியிருந்தது. உள்ளே குணால் வாழ்க்கையுடன் போராடிக் கொண்டிருந்தான். வெளியே சஞ்சனா தன்னுடன். இதற்கிடையில் மனீஷின் போன் தொடர்ந்து அடித்துக் கொண்டே இருந்தது. இறுதியாக அவள் ஒருமுறை போனை எடுத்து உடைந்த குரலில் சொன்னாள், மனீஷ், அந்த சிறுவன் பிழைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என நினைக்கிறேன். என்னால் இன்று வர முடியாது, மன்னித்துவிடு. மனீஷ் ஆச்சரியமடைந்தான். நீ மருத்துவமனை சென்று விட்டாயா? இது என்ன பேச்சு? அவனுக்கு தாய் தந்தை இருக்கிறார்கள், அவர்கள் கவனித்துக் கொள்வார்கள். ஆனால் எவனை அவன் வேறு யாரோ என்று நினைக்கிறானோ அவன்தான் அவளது சொந்த மகன். அவனை அவள் உலகத்திடமிருந்து மறைத்து வைத்திருந்தாள் என்பதை அவனிடம் எப்படிச் சொல்வது?
அவள் இவ்வளவுதான் சொன்னாள், என்னால் இப்போது பேச முடியாது மற்றும் போனை அணைத்து விட்டாள்.
சிறிது நேரம் கழித்து ஒரு டாக்டர் வெளியே வந்தார். முகத்தில் சோர்வு மற்றும் நிச்சயமற்ற தன்மை இரண்டும் இருந்தது. நோயாளிக்கு நினைவு வந்துவிட்டால் அவன் மெல்ல மெல்ல குணமாகலாம். இல்லையென்றால் எதுவும் சொல்வது கடினம். மூன்று நாட்கள் மூன்று ஆண்டுகள் போல ஆனது. பிறகு மூன்றாவது நாள் மாலை டாக்டர் புன்னகையுடன் செய்தி சொன்னார். சிறுவனுக்கு நினைவு வந்துவிட்டது. இப்போது நீங்கள் பார்க்கலாம். அந்த நேரத்தில் அழுபவர்களின் கூட்டத்தில் ஒரே ஒரு குரல்தான் இருந்தது, நிம்மதியின் குரல். அனைவரும் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து அழுதனர். சஞ்சனா உள்ளே ஓடினாள். குணாலின் கண்கள் பாதி திறந்திருந்தன. அவன் மெதுவான குரலில் கேட்டான், ஆன்ட்டி, நீங்கள் வந்துவிட்டீர்களா? சஞ்சனா உடைந்து போனாள். அவளது தலைமுடியை கோதிக்கொண்டே சொன்னாள், மகனே, நான் ஆன்ட்டி இல்லை, நான் உன் தாய். அவள் அவனை நெஞ்சோடு அணைத்துக் கொண்டாள். மற்றும் பல காலத்து வலி, குற்ற உணர்வு மற்றும் அன்பு அனைத்தும் கண்ணீரில் வழிந்தோடியது. டாக்டர் மீண்டும் புரிய வைத்தார், அதிகம் பேச வேண்டாம் என்று. குழந்தைக்கு ஓய்வு தேவை. மூன்று நாட்களாக சஞ்சனா மனிஷிற்கு ஃபோன் செய்யவில்லை. அவளது மொபைல் அணைக்கப்பட்டிருந்தது. மனிஷ் கவலையில் பைத்தியம் போல ஆகிக் கொண்டிருந்தான். இறுதியில் அவன் குணாலின் வீட்டிற்குச் சென்றான் மற்றும் முழு உண்மையையும் தெரிந்து கொண்டான். மருத்துவமனையில் அவன் கோபத்தால் நடுங்கும் குரலில் சொன்னான், நீங்கள் என்னிடம் துரோகம் செய்துவிட்டீர்கள். நம் உறவு இதோடு முடிந்தது. சஞ்சனா தலையை குனிந்து கொண்டு அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். பதில் என்ன சொல்வாள்? அவளிடம் எஞ்சி இருந்ததுதான் என்ன? அவளது மகன் மட்டுமே. அவள் எக்காரணம் கொண்டும் இழக்க முடியாத ஒரு விஷயம். ஒரு வாரத்திற்குப் பிறகு குணால் வீட்டிற்கு வந்தான். சஞ்சனா அவனை பராமரிப்பதில் முழுமையாக ஈடுபட்டாள். அவள் மனிஷிற்கு ஃபோன் செய்தபோது அவன் ஃபோனை எடுக்கவே இல்லை. பத்து நாட்களுக்குப் பிறகு திடீரென்று மனிஷ் தனது குடும்பத்தாருடன் குணாலின் வீட்டிற்கு வந்தான். சஞ்சனா அவர்களை பார்த்ததும் விம்மினாள். அவளது மாமியார் அவளை கட்டிப்பிடித்து சொன்னார், மகளே, அழாதே, வா, வீட்டிற்கு செல்வோம். சஞ்சனா பயந்தாள். நான் என் மகனை விட்டுவிட்டு எங்கும் வரமாட்டேன். மாமியார் புன்னகைத்தார். யார் என்னை விட்டுவிட்டு வர சொன்னது? உன் மகன், அவனது பாட்டி அனைவரும் கூடவே வருவார்கள். மனிஷ் நீண்ட நேரம் கழித்து சொன்னான், வா சஞ்சனா, நானும் உன்னை இல்லாமல் இருக்க முடியாது. இவ்வாறு அந்த உடைந்த குடும்பம் மீண்டும் ஒன்றானது. இந்த சம்பவம் இரண்டாயிரத்து இருபதில் நடந்தது. அந்த சமயத்தில் சஞ்சனா இரண்டு மாத கர்ப்பிணியாக இருந்தாள். ஏழு மாதங்களுக்குப் பிறகு அவள் ஒரு அழகான மகனை பெற்றெடுத்தாள். சில ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு மகள் பிறந்தாள். இன்று குணால், சஞ்சனா, அவனது தம்பி, தங்கை அனைவரும் ஒன்றாக ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றனர். எனவே நண்பர்களே, காதல் மோகத்தில் வீடு வாசலை விட்டும் பெற்றோரின் கௌரவத்தை சிதைத்தும் செல்லக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கதை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.